Hi friends, welcome to Bhavani Aari Creatives. நேற்று நம்ம ஒரு கோல்டு கலர் ப்ளவுஸு நான் வந்து போடுற வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பீட்ஸு இதை பற்றிலாம் சொல்லியிருந்தேன். அண்டு கிளிப் ஸ்டோனு அது நான் சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, வேணா இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போது இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அபர்ணா தாஸ், இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் தான் வேணும்னு சொல்லி கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த இமேஜ் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணி இவங்க இதே சாரீ தான் அவங்களும் எடுத்தாங்களாம் கஸ்டமரு. அதனால் இதே டிசைன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அது வந்து ஃப்ரண்ட்லலாம் கூட ஒர்க்கு, பேக்கு ஃபுல்லு ஒர்க்கு, சரிங்களா. அப்போ நான் சொன்னேம்மா இல்லை இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி டுவெண்ட்டி ஃபைவ் கே வரும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஃபுல்லு ஜர்தோசி, அதுக்கப்புறம் அது இல்லாமல் நிறைய வந்து எப்படி சொல்கிறது உடம்பெல்லாம் வந்து ஒர்க்கு, அதனால டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கே வருமா அப்படின்னு சொன்ன பிறகு பொண்ணு சுற்றி இல்லைக்கா என்னோடய பட்ஜெட் வந்து இவ்வளோ தான், நீங்கள் அதுக்குள்ளேயே பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நான் பண்ணித்தரேம்மா, ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த ட்ராயிங் வந்து நான் வ எப்படி வரைஞ்சேன்னு நான் நேற்று சொன்னேன்ல, அது எப்படி வரைஞ்சேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃப்ரீ ஹேண்டில் தான் நான் வரைஞ்சேன். ஸோ அந்த டிசைன் வந்து நான் ஏன்னா அந்த டிசைனை பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா அது ப்ளவுஸோடவே தான் இருந்தது. ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்து பார்த்து அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அந்த டிசைனுன்னு ஒரு சின்ன சின்ன ஃப்ளவராக இருக்கட்டும் லீஃபாக இருக்கட்டும் அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே பார்த்துக்கிட்டு ஒன்று ஒன்று பார்த்து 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 கீழே அந்த செக்குடு வந்துருந்தது. அதே மாதிரி நான் கீழே செக்குடும் போட்டுக்கிட்டேன். அண்ட் அதுக்கு நடுவில் வந்து நம்ம தேர்ட் லெவலில் வந்து நான் ஒரு ஸ்டிச் சொல்லித் தருவேன் எல்லாருக்குமே லோடிங்கில். ஸோ அந்த லோடிங் வந்து நடுவில் கட்பீடா லோடிங் மாதிரியும், அப்புறம் குட்டி குட்டி ஃப்ளவரு, அதுக்கப்புறம் மேலேயும் ஃப்ளவர் வந்துருந்தது. இந்த கீழே ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ளவர் வந்துருந்தது அந்த கீழே லைனாக. அது கஸ்டமர் என்ன கேட்டாங்கன்னா, நான் சொல்கிற பட்ஜெட்டுக்கு அந்த ஃப்ளவர் வருமாக்கா, அது கொஞ்சம் நல்லா இருக்குது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போட்டு தரேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போட்டு தரேன்னு சொன்னேன். ஆனால் அதையே நான் போட்டேன் தெரியுங்களா. என்னென்னா ஜர்தோசி ஒர்க் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு அதுவே சேம் பண்ணி கொடுத்தேன், அதுவும் கம்மி பட்ஜெட்டில். ஏன்னா இந்த டிசைன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே இந்த டிசைனோட ரேட்டு. ஆனால் நான் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இந்த ஒர்க் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஒர்க்கு முடிச்சுட்டு, ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் நான் நேற்றே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, ஒரு கை வந்து போட ரெண்டு நாள், இன்னொரு கை போட ரெண்டு நாள், அதாவது நான் ஒரு நாள் போட்டேன், இன்னொரு ஒன்றரை நாள் போட்டுட்டேன். ஹாஃப் டே போடும்போது டைம் ஆகிடுச்சு, என் ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நெக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு போடுறதுக்கு எனக்கு வந்து ஒன் டே ஆச்சு. ஸோ இதுதான் வந்து மேக்ஸிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானே போடுறேன் அப்படின்னா ஒரு ஒன் ஹேண்ட் ஒரு ஹேண்ட் வந்து டூ டேஸு, இன்னொரு ஹேண்டு டூ டேஸு, ஒரு பேக் நெக் ஒரு ஒன் டே. ஸோ ஃபைவ் டேஸ்லேயே இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவி ஹெவி ரேட்டு ஸ்டோன்ஸ் தான் நாங்கள் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஒரு கல் கிளிப் ஸ்டோனை ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் நேற்றே சொல்லியிருப்பேன் இந்த வீடியோலாம் நினைக்கிறேன். ஸோ அதுதான். அண்ட் அதுக்கப்புறம் அந்த கட் பீடு எல்லாமே சமுக்கி, அப்புறம் ஜர்தோசி எல்லாமே நல்ல குவாலிட்டியான பீட்ஸாக வாங்கியிருந்தேன். அப்புறம் என்னை வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க மைக்ரோ பீட்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் மைக்ரோ பீட்ஸு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபோர்டீன் பா பார் ஜீரோ வரும்னு நினைக்கிறேன். அண்ட் கட் பீடு ரொம்ப மைக்ரோ பீடு நல்லா செம்ம சூப்பராக இருக்கும், அப்படியே ஜொலிக்கும். நீங்கள் இந்த ப்ளவுஸில் ஃபுல்லாக அதை போட்டிங்கனாலும் இன்னும் பயங்கரமாக ஜொலிக்கும். ஸோ அப்படி ஒரு கட் பீடு அது. அது நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா தருவாங்க. அது ஓஇஏ அப்படின்ற ஸ்பெல்லிங் வரும்னு நினைக்கிறேன். நான் ஃபோட்டோ உங்களுக்கு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து நான் வாங்கினேன் கட் பீடு. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டோன் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா நல்லா கிராண்டாக தெரியணும், ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கோல்டு புடவைனாலே யோசித்தாங்க, நீங்கள் பண்ணி கொடுக்குற ஒர்க்கில் தான் என்னை வந்து திட்டக்கூடாது அவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேம்மா, நான் சூப்பராக பண்ணித்தரேன், நீ கொடுத்த டிசைன் அப்படியே பண்ணுறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நடு நடுவில் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த நடுவில் நடுவில் மாற்றினேன் அப்படின்னு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க, அந்த ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்குக்கெலாம் கட் பீட் அண்ட் ஜ ஜர்தோசி ஃப்ளவரில் அப்படி சுற்றி வச்சுருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ஜர்கான் ஸ்டோன் இருக்குல்ல, அந்த ரிங் பேஸ் வச்சுட்டு அதை வச்சுட்டேன். அது நடுவில் வந்து ரெட்டு க்ரீனாக ஆல்டர்னேட்டிவாக ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ அந்த கோல்டு gold colour ப்ளவுஸுக்கு white colour stone L red green அவ்வளோ சூப்பராக மேட்ச் ஆச்சு. அதேமாதிரி அந்த ஃப்ளவருக்குள்ளே கூட நான் கலர் கலராக கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அது இன்னும் சூப்பராக இருந்தது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஒரு சுகர் பீடு ஒரு ஒரு லேயரில் கொடுத்துருக்கேன் பாருங்க, அது எப்படி இருக்குல்ல நீங்களே சொல்லுங்களேன், கமெண்ட் பண்ணுறீங்களா? அந்த ஃப்ளவர் வந்து நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களா? ஸோ அதே மாதிரி அந்த கிறிஸ்டல் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஹனி கலர் கிறிஸ்டலாக வாங்கினேன். ஒரு லைன் ஒரு லைன் வந்து தேர்ட்டி ஃபைவோ என்னமோ சம்திங். அது ஹனி கலர் க்ரீ அந்த நல்லா அந்த கோல்டுக்கும் அந்த தெரியணும் அப்படின்றதுக்காக நல்லா ஒரு ஹனி கலரில் அந்த கிறிஸ்டல் வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கு நடுவில் பெரிய கிளிப் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் ஒரு ஸ்டோன், அது அது வாங்கியிருந்தேன். ஒன்று அந்த ரெட்டு க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூபா ஸ்டோனு. ஸோ ஒன்றா ரூபான்னு நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு சின்ன சைஸ் கொடுப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்குல்ல ஒரு ஃப்ளவருக்குள்ளே லைனாக வச்சுருக்கேன் ஜர்க்கா ஸ்டோனுக்குள்ளே, அது வந்து நம்ம நார்மல் குந்தன் ஸ்டோன் தான். நம்ம ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த குந்தன் ஸ்டோன் தான். மற்றபடி அந்த பெரிய பெரிய ஃப்ளவருக்கு அந்த குட்டி ஃப்ளவரில் வர்ற டிசைன்ஸ்க்கு அந்த நடுவில் வர்ற ஃப்ளவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் தான் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். அதாவது கோல்டில் ஒரு ஐம்பதும் ஒயிட்டில் ஒரு இருபதும் அப்படி வாங்கியிருந்தேன். ஏன்னா கோல்டு வந்து அவங்க நிறைய கேட்டிருந்தாங்க, ஒயிட் வந்து கொ இந்த இதுலலாம் வச்சுருங்க அப்படின்னு சொன்னதுனால. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய வந்து அந்த ஒயிட் பீட்ஸும் ஆட் பண்ண சொன்னாங்க, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் மைக்ரோ பீட்டில் நான் லோடிங்லாம் கொடுத்தேன். நெக்ஸ்ட் இன்னொன்று என்னென்னா, இப்போது அந்த ஒரிஜினல் ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த அம் அபர்ணா தாஸ் மேம் போட்டது, அதில் வந்து பார்த்திங்கன்னா full and fully micro beads தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஏன் full and fully micro beads use பண்ணல அப்படின்னா, அது ரொம்ப பொடிசுங்க, நம்ம ஊசியில் எடுக்கிறதுக்கே லேட் ஆகும். ஸோ இப்போ நம்ம அதை ரொம்ப யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டைம் வந்து இன்னும் ஆகும். இவங்க கொடுத்த காசும் பட்ஜெட்டு கம்மி தான், அதனால் நான் அதை அங்கங்கே தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். மெயினாக வந்து நிறைய அந்த ரெயின்போ கலர்ஸ் கட் பீட் இருக்குல்ல, அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். கிளாஸ் பீடு அது ஒன்றுமே ஆகாது, தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் வந்து அந்த glass bead, rainbow glass bead வந்து நான் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டேன். லோடிங்க்கு அது எல்லாத்துக்குமே வந்து நான் அதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். க மைக்ரோ பீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான், அதாவது கட் பீடு, அந்த கட் பீடு இருக்கு இல்லையா, அந்த டியூப் பீட்ஸு, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ். ஏன்னா அது ரொம்ப பொடிசாக இருந்ததா, லேட் ஆகுமா ப்ளவுஸ் போட, நம்ம வாங்குற பட்ஜெட்டு கம்மி, அப்போ அந்த பட்ஜெட்டுக்கு தானே நமக்கு டைம் ஆயிடுச்சுனாலும் வேஸ்ட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக டெலிவரியும் பண்ணணும், ஏன்னா ரெண்டாந்தேதி முகூர்த்தம். அதனால் நான் யோசிச்சுட்டு அந்த மைக்ரோ பீட் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். மற்ற எல்லா இடத்துக்குலையுமே நான் வந்து அந்த ரெயின்போ கலர்ஸ் கட் பீட் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதே மாதிரி செக்குடு டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீடில் செக்குடு அவுட்லைன் கொடுத்துட்டு பெரிய பெரிய டியூப் பீட்ஸ் இருக்குல்ல, அது ஒன்றும் சமிக்கி ஒன்றும் வச்சு அந்த பாக்ஸ்க்கு வந்து நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது பார்க்க அழகாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஹேண்டுக்கு மேலே கட் அந்த cut bead, rainbow colours cut பீடில் we மாதிரி சமிக்கியோடு வச்சு வச்சு ஒரு வி மாதிரி லோடிங் மாதிரி கொடுக்க ஆரம்பித்தேன். அது இன்னும் அழகாக இருந்தது. அது கொடுத்து முடித்த பிறகு தான் மேலே வந்து நான் ஜர்கான் ஸ்டோனு ஒட்டுறதுக்காக அந்த ரிங் பேஸ் வச்சுட்டு, அந்த ரிங் பேஸ் நல்லா ட்ரை ஆனதும் அதை ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஜர்கான் ஸ்டோன் வந்து வச்சேன். ஜர்கான் ஸ்டோன் நீங்கள் வைக்கும்போது நிறைய கம் வச்சுட்டு வைங்க, ஒன்றுமே ஆகாது. ஆனால் நீங்கள் இந்த கம்லாம் வைக்காதீங்க. அந்த நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு, பிங்க் கலரு ஃபேப்ரிக் க்ளூவே வைங்க. நீங்கள் எவ்வளோ கம் வச்சாலும் அது வந்து தெரியாது மேலே, அது அப்படியே உங்களுக்கு வந்து செல்ஃபாக காட்டி கொடுத்துரும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஜர்கான் ஸ்டோனில் வச்ச பிறகு எனக்கு எல்லாம் அந்த இடத்துல கேப் விழுந்த மாதிரி இருந்ததா, அப்போ நான் என்ன பண்ணேன்னா, சரி அந்த இடம்லாம் கேப் இருக்கே அதை ஃபில் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிளிப் ஸ்டோனு கோல்டு கலரில் ட்ராப் ஷேப் இருந்தது. அது என்ன பண்ணேன், சும்மா ஒன்று சாம்பிளுக்கு வச்சு பார்த்தேன். அது வச்சுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இதுக்கு நடுவில் அது வச்சோன்னா ஆன்டிக் லுக்கில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் நடு நடுவில் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ அது கொஞ்சம் பார்க்க வந்து அழகாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் சமிக்கி வந்து நல்லா பயங்கரமாக ஜொலிச்சுது. எல்லாருமே வந்து கேட்டாங்க சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு போயிட்டா, அக்கா அதில் இருக்க மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம தான் பண்ணி கொடுத்தோம், இப்பயே மூணு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. சரி நம்ம கஸ்டமர் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்லா தானே பண்ணி தரணும். அதனால் அவங்க அவள் கேட்ட மாதிரி நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு சிலது நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேனே தவிர மற்ற எல்லாமே அந்த கை மேலே வர்ற டோட்டலி அதில் இருந்த மாதிரி அப்படியே பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் ஜர்தோசியை கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் நிறைய வந்து கட் பீட் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். அண்ட் அதே மாதிரி அந்த ஜர்கான் ஸ்டோனு ஸ்டோனு அது வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஃப்ளவரில் வந்து கட் பீடு ஜர்தோசி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்க்கும்போதே நல்லா பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்லேயும் தெரியும், பேக் நெக் ரொம்ப காட்ட மாட்டாங்க. ஃப்ரண்ட் நெக்கில் உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அது. ஸோ இந்த ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இதை ஸ்டிச்சிங் கொடுத்து நாங்கள் வாங்கி அதை கொடுக்கறதுக்குள்ளே அப்பா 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 ஏன் கேட்குறீங்க, வீட்டில் ஒரு வாரமாக சமையல் கிடையாது, தூக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு ரெண்டு நாள் குரட்டி சாமான் கழுவிக்கிட்டு ரொம்ப கடுப்பாயிட்டேன். இப்போது இன்னும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, பட்டர்ஃப்ளை ப்ளவுஸு. ஸோ அது பாருங்கள், சூப்பராக போட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நெட்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது பேக்கில் நெட்டு வரும், மேலே வந்து பட்டர்ஃப்ளையும் நல்லா அழகு கலரில் பீச் கலர் ப்ளவுஸில் ப்ளூ கலர் பீட்ஸ் வச்சு, அதாவது அந்த நாலு நம்பர் எம்எம் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலர் பீட்ஸ் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் உங்ககிட்ட அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது. கீழே செக்குடுலாம் அவங்க தான் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. மேலெலாம் அவங்களுக்கு தைக்க வராது, அதனால் அதெல்லாம் நான் தைச்சிக்கிட்டேன். ஏன்னா மேலே வந்து கொஞ்சம் யூனிக் டிசைன்ஸு கொஞ்சம் கஷ்டமாகவும் கூட இருக்கும். ஒரு ஃப்ளவர் முடிக்க நான் எத்தனை ஹவர் ஆச்சு அப்படின்னு சொல்லலன்னு நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா. ஒரு ஃப்ளவர் முடிக்க எனக்கு வந்து கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆச்சு. ஏன் முக்கால் மணி நேரம் ஆச்சு அப்படின்னா, மேலே அந்த கிறிஸ்டல் எல்லாம் கூட தைச்சிடலாங்க, நடுவில் அந்த லோடிங்லாம் கூட போட்டுடலாம். இந்த கீழே ஒரு ஒரு ஜால்ராவாக தைக்கிறதா இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு மணியாக, அதுதாங்க பெரிய கடுப்பான வேலை. மூணு சுகர் பீடு, ஒரு ஒயிட்டு பேர்லு, ஒரு க்ரீனு எடுக்கணுமா, லாக் போடணுமா, திருப்பி பக்கத்தில் வரும்போது திருப்பி அதேமாரி மூணு சுகர் பீடு, ஒரு ஒரு ஒயிட் பீடு, அதுக்கப்புறம் ஒரு ரெட் பீடு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி க்ரீன் அண்ட் ரெட் மாற்றி மாற்றி கொடுத்ததுனால அது என்னாச்சுன்னா அது மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. மற்றபடி எல்லாமே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் லோடிங் கொடுத்து முடிச்ச பிறகு மேலே லீஃபுக்கெல்லாம் இல்லை யோசித்தேன், என்ன இது வெறுமனே இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கிராண்டாகவே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம எப்பயும் போல் நம்ம கைவசத்தை காமிச்சேன். என்னென்னா ஜர்ரி அவுட்லைன் கொடுத்துட்டேன் எல்லாத்துக்கும். ஸோ அப்போ இது கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா இன்னும் நல்லா ஹைலைட்டாக எடுத்து கொடுத்துருச்சு. ஸோ நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வந்து ஜர்ரி அவுட்லைன் கொடுத்துட்டேன். அந்த லோடிங் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே ஜர்ரியில் டூ டூ லைன்ஸ் அவுட்லைன் கொடுத்தேன். ஸோ அது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நான் இந்த கிளிப் ஸ்டோன் தாங்க ஒட்டின்ட்டு இருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஸோ இந்த யூ இப்போ இந்த ப்ளவுஸை முடிச்சு நான் இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் போட்டுருவேன்னா, நாளைக்கு வந்து இவங்களதே வந்து இன்னொன்று இருக்குது பீச் கலரு, அதுக்கு அடுத்த நாளைக்கு நான் பிங்க் கலர் போடுறேன். ஸோ நீங்கள் டெய்லி வந்து பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேரும் பண்ண மாட்டீங்க. ஏதாவது தப்பாக போடுறேன் வீடியோ அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும்ல, அதை தாராளமாக கேளுங்க. எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல. இப்போ நானும் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஏதாவது இப்போ நீங்கள் எதனா பிகினர்ஸாக இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய தெரியாமல் இருக்கும், எப்படிடா கேட்குறது, இவங்க திட்ட போகிறாங்களோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து கிளாஸுக்கு வர்றவங்களே யாரையும் எதுவும் சொல்ல மாட்டேன், அதே மாதிரி தான் எல்லாரையுமே. அதனால் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வேணாலும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உடனே பார்க்கும்போது ரிப்ளை பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ பேக் நெக்கு முடிச்சிட்ட பிறகு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இல்லை என்ன யோசிச்சேன்னா, இதுக்கு ஹேங்கிங்ஸ் என்னடா போடுறது அப்படின்ட்டு யோசித்தேன். ஏன்னா டைம் இல்லை, அவங்க கொடுத்த பட்ஜெட்டும் கம்மி, அப்போ நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு தரணும் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஹேங்கிங்ஸ் வந்து அந்த ஜர்கான் ஸ்டோன் இருக்குல்ல, அதில் வந்து ஆறு ஆறு ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஜர்கான் ஸ்டோன் ஒட்டின பிறகு அதுக்கப்புறம் ஒரு அவுட்லைன் வந்து சுகர் பீடும், இன்னொரு அவுட்லைன் நாலாம் நம்பர் பீடு, திருப்பி இன்னொரு அவுட்லைன் சுகர் பீடு, திருப்பி இன்னொரு அவுட்லைன் நாலாம் நம்பர் ஃப்ளவர் மாதிரி கொடுத்து முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா அது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் பேக் நெக்கில் வந்து லோடிங் கொடுத்துட்டேன், கட் பீட் லோடிங்கு. ஏன்னா பேக்கு வந்து பத்து இன்ச்சு வருது இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் வேலை வாங்கிடுச்சு. ஆனால் ஒன் டேலேயே நான் முடிச்சிட்டேன். எப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட் லோடிங்கை போட்டேன்னா அதுக்கப்புறம் ஜர்கான் ஸ்டோனை ஒட்டி அந்த ரிங் பேஸை ஒட்டி, சாரி அந்த ரிங் பேஸை ஒட்டி ட்ரை போட வச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி தான் நான் இன்னொரு கையெல்லாம் தனியாக வெட்டி வச்சிருக்கல, அதை போட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்படி வந்து தனித்தனியாக வெட்டி வெட்டி வச்சாதான் நம்மளால் ஈஸியாக போக முடியும். ஒரு சில துணிலாம் வந்து ஷ்ரிங்க் ஆகி அது நூல் வரும், அதெல்லாம் நாங்கள் வெட்ட மாட்டோம். ஏன்னா உஷாராக எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வராத துணியை வெட்டுவோம். வெட்டிட்ட பிறகு என்ன பண்ணுவோன்னா, அதை நல்லா காடா துணியை சுற்றி தைச்சிட்டு ஒர்க்கு முடிச்சுட்டு அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த ஃபினிஷிங்குமே தெரியாது. ஸோ நல்லா பக்காவாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து கிளியராக வரணும் அப்படின்றதுக்காகவே நான் மாடியில் கொண்டு போய் வச்சு வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு பிரைட்டாக தெரியுதா இல்லையா அதையாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பார்க்குறீங்க என்னோடய சேனலை, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் பார்க்குறீங்கள அந்த ஃப்ளவர் பார்க்குறீங்களா, அதில் பாருங்கள் நான் white clip stone and gold clip stone, அதுக்கப்புறம் கிறிஸ்டலு, அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கிளிப் ஸ்டோன் ரெட் கலர் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சும்மா ஜொலிச்சுது. ஃபோ இப்போ வீடியோவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் டேரெக்டாக பார்க்கும்போது நல்லா வந்து கிளிட்டரிங் நல்லா செம்மையாக இருந்தது. ஸோ மாடியில் வந்து நான் வச்சு வச்சு நிறைய வீடியோ எடுத்தேன், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தேன். ஏன்னா எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மேலே அந்த ஃப்ளவர் கொடி டிசைன், அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஃப்ளவரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைனோட ரேட் இப்போ நம்ம போயிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கே சொன்னேன். ஐயோ அவ்வளோவா, அவ்வளோலாம் முடியாதுக்கா அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு போட்டு தாங்க்கான்னு கேட்டாங்க. ஃபைவ் தௌசண்ட்க்கு எப்படிம்மா இவ்வளோ பெரிய டிசைன் போட முடியும், எப்படி மாற்றினாலும் அதிகமாகுமேம்மா அப்படின்னு சொன்னேன். அப்போ சரிங்கக்கா, அப்போ நான் அப்போ நான் ஒரு ரேட்டு சொன்னேன்னா, இந்த மாதிரி வந்து டுவெல் தௌசண்ட் வரும், ஸ்டிச்சிங் தனியாக செவன் ஃபிஃப்டி வரும், உனக்கு ஓகேனா சொல்லு, சேம் டிட்டோ அதே மாதிரியே பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேக்கா, டுவெல் தௌசண்டே பண்ணி கொடுங்க, செவன் ஃபிஃப்டி ஸ்டிச்சிங்க்கு நான் தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் முக்கால்வாசி அதில் இருந்தது அப்படியே தான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இதில் நான் என்ன மிஸ் பண்ணியிருக்கேன்னா, ஜர்தோசி ஜர்தோசி போட்டிருக்கேன். அந்த ஒரு ஒரு லீஃபுக்கெல்லாம் கண்டினியூ ஸ்டிச்சு ஜர்தோசி லோடிங் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு சிலதுக்கு வந்து அதில் வந்து நிறையவே இருந்தது. அதாவது எப்படின்னா, அந்த கட் பீட் லோடிங்கு அந்த மேலே லீஃப் வருதுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோடிங் வரும், ஒரு ஜர்தோசி வரும், ஒரு லோடிங் வரும், ஜ அந்த மாதிரி வரும். இவங்க கொடுத்த பட்ஜெட் கம்மின்றதுனால என்னால் அதெல்லாம் பண்ண முடியல. ஏன்னா ப்ளவுஸோட ஒர்க்கே வந்து டுவெல் தௌசண்ட்க்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த டிசைன் செம்ம ஹெவி ஒர்க்கு, நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சரிங்களா. அண்டு ஸ்டிச்சிங் ஒரு செவன் ஃபிஃப்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது, டுவெல் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது இந்த டிசைனோட ரேட்டு. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த டிசைன் வந்து நான் செம்மையாக பண்ணித்தரேன், எல்லா கலர்ஸ்லையுமே பண்ணலாம். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். வாங்க, நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எனக்கு காட்டுங்க இந்த டிசைன் நீங்கள் போட்டுட்டு இது இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள், நான் வாங்கியிருக்கிற ப்ரைஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோல்டு ப்ளவுஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இது எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணது, அவங்க கஸ்டமர் வந்து அந்த அபர்ணா தாஸ் கே போட்ட ப்ளவுஸு எதை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது, அதில் ஒரு சில விதம் தான் நான் சேஞ்ச் பண்ணது. ஸோ இந்த டிசைன் வந்து அஸ் மற்றபடி டோட்டல் டோட்டலி சேம் அதே ப்ளவுஸாக தான் வந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு ஃபோனில் பா ஃபோனோ வீடியோ ஃபோனில் பார்க்குறத விட நம்ம இன்னும் டிவியில் அந்த மாதிரி லேப்டாப்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா கிளியராக அழகாக தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு
இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா திருப்பியும் சொல்கிறேன், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு சிம்பிள் டிசைன் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? பாய்.